திருமால்வழிபாடு. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கர் மாநகருள்ளானே. தொண்டரடிப்பொடி ஆழ்வார். கொண்டல் வண்ணனை கோபலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை அண்டற்கோளணி அரங்கன் என்னமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. திருப்பாணாழ்வார். ஒரு நாவால் நான் அறிந்த கோவிந்தா உன் பெயரை உருகி உருகி கோடி முறை சொல்வேன் வரும் நாளில் நாவில் நீ இருந்து நெஞ்சில் இனித்திருக்க கோவில் கொள்வாய் என் மனம். நாராயணா நாராயணா எனச் சொல்ல நாவை தந்தீர், நடந்து ஓடிச் செல்ல இரண்டு காலை தந்தீர், சீர்பாதம் தூக்க இரண்டு தோளை தந்தீர், திருமுடி சேவிக்க இரண்டு கண்ணை தந்தீர். ஆதிநாராயணா சங்கர நாராயணா நமோ நாராயணா ஹரிஹரி நாராயணா சிவசூரிய நாராயணா நவகோடி நாராயணா பத்ரி நாராயணா பத்ரி நாராயணா. திங்கள் செவ்வாயிலுன் திருவமுதருந்தினால் தீராத வினி தீருமே. பொங்கு புதன் வியாழனில் பூஜை செய்தால் பூர்வபாவம் நீங்குமே. மங்களம் வெள்ளி சனி ஞாயிறில் உன்னையே மனது வைத்தால் இன்பமே. மங்காத மாதமே வருஷம் சகாப்தமே மகராஜ திருமால் சுகமே. நாடிய பொருள் கை கூடும் ஞானமும் புகழும் உண்டாம். பிடியல் வழியதாக்கும் பெரியம் கமலை நோக்கும். நெடிய அரக்கர் சேனை நீருப்பட்டழிய வாகை சூடிய சிலையிராமன் தொல்வழி கூறுவார்க்கே. கம்பர். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே, இம்மையே ராமவென்றிரண்டெழுத்தினால். கம்பர். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி.
அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். கம்பர். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வெங்கடவா நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. குலசேகர ஆழ்வார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் தம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென் ஒழுகு கயலுகள் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதி புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். திருப்பாவை. ராம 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 தாரகம் ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்திதாயகம் ஜானகி மனோகரம் சர்வலோகநாயகம் சங்கராந்தி திவ்யமான புண்ணியநாம கீர்த்தனம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண் குடை கவிக்க இருவரும் கவரி வீச விரிசெறி குழலியோங்க வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுளோர் கொடுக்க வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. கம்பர். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண்ணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் இன்று. பேயாழ்வார்.